வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு பகுதி இளங்கோ நகர் 2வது பிரதான சாலை பத்மினி மினி ஹால் பக்கத்தில் உள்ள சிமெண்ட் சாலை பழைய சிமெண்ட் சாலை மாற்றி புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணி 2024-2025 சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 32,44,000 செலவில் புதுச்சேரி நகராட்சி மூலம் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை விழா 10.07.2025 காலை 10:30 மணி அளவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு.ஜி. நேரு என்கிற குப்புசாமி MLA அவர்கள் திருக்கரங்களால் இளங்கோ நகர் 2வது பிரதான சாலை பாலாஜி திரையரங்கம் எதிர்ப்புறம் அருகில் பூமி பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் திரு.சிவபாலன், உதவி பொறியாளர் திரு.நமச்சிவாயம், இளநிலை பொறியாளர் திரு.குப்புசாமி, ஒப்பந்ததாரர் திரு.ராதாகிருஷ்ணன் மற்றும் புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகளும் நகராட்சி ஊழியர்களும் மேலும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மகளிர்களும் இளைஞர்களும் பலர் உடன் இருந்தனர்.